இது உங்கள் ARIHANT ACADEMY. இன்னைக்கு நாம பார்க்க போறது விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதுல மூணு பேரை வந்து பார்க்க போறோம். ஒண்ணு வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், ரெண்டாவது முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார், அடுத்து வந்து ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். இவங்க மூணு பேரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முத்துலட்சுமி ரெட்டி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், ருக்மணி லட்சுமிபதி அம்மையார், இவங்க தான். ஃபர்ஸ்ட் ஒன் கொஸ்டின், திட்டங்கள் வந்து கீழே கொடுத்திருக்காங்க. திட்டங்கள் எந்தெந்த வருஷம் அதை வந்து கால வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. முதல் தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக இந்த தொட்டில் குழந்தை திட்டம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, பெண் சிசு கொலையை வந்து பெண் சிசுவா இருக்கும் போதே கொலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த கொலையை ஒழிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவிலே முதல் முறையாக இந்த தொட்டில் குழந்தை திட்டம் தமிழ்நாட்டுல தான் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. தமிழ்நாட்டுல சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல முத முதல்ல கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விரிவுபடுத்துறாங்க. எங்க மதுரையில, அடுத்து தேனி, அடுத்து திண்டுக்கல், அடுத்து வந்து திருப்பூர், சாரி அடுத்து தருமபுரி. ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எங்க கொண்டு வராங்கன்னா மதுரை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல கொண்டு வராங்க. அடுத்து தமிழ்நாடு மதிய உணவு திட்டம். மதிய உணவு திட்டம் காமராசர் ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல திருநெல்வேலியில எட்டயபுரம் என்ற இடத்துல வந்து தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம், இது குழந்தை பிறந்ததற்கான மகப்பேறுகளுக்கு வந்து ஒரு திட்டமா வந்து இலவசமா வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பண உதவி வந்து கொடுக்கறாங்க. அடுத்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், இது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஆறு மாசத்துல இருந்து முப்பத்தி ஆறு மாசம் வரை என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை வந்து கொடுக்கறாங்க. அத தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அப்போ தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வர்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, அடுத்து ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பதுக்கு அடுத்து எண்பத்தி ஒன்பது, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இதுதான் கால வரிசைப்படுத்துக. அப்போ தமிழ்நாடு மதிய உணவு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, தொட்டில் குழந்தை திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
Okay, next question. Doctor Muthulakshmi ரெட்டியை பொறுத்தவரை உண்மையானது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் மருத்துவத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் கிடையாது, தமிழகத்து தமிழகத்துல மருத்துவத்துல பட்டம் பெற்ற முதல் பெண் வந்து முத்துலட்சுமி ரெட்டி. பிரிட்டிஷ் இந்தியாவில் முதல் சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காங்க, இது வந்து கரெக்ட். மகாராஜா கல்லூரியில் சேர்ந்த முதல் பெண் மாணவியனா முத்துலட்சுமி அம்மையார சொல்றோம். சட்டசபையின் முதல் பெண் தலைவராக இருந்தது முத்துலட்சுமி அம்மையார். அப்போ ரெண்டு மூணு நாலு வந்து கரெக்ட், ஒண்ணு மட்டும் தப்பு. அப்போ ரெண்டு மூணு நாலு சரியானதா கருதப்படும். அடுத்த கொஸ்டின், முத்துலட்சுமி அம்மையார் ஒரு மருத்துவர். ஆமா, முத்துலட்சுமி அம்மையார் வந்து மருத்துவரா இருந்தாங்க, அது கரெக்ட். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அவங்களுக்கு வந்து பத்ம பூஷன் தான் கொடுத்திருப்பாங்க. அப்போ முத்துலட்சுமி அம்மையாருக்கு பத்ம வி பத்மபூஷன் வழங்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. அடுத்து வந்து அவ்வை இல்லம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா ஆதரவற்ற விதவைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தங்குவதற்கான ஒரு விடுதி இல்லத்தை முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து தொடங்கியிருக்காங்க. அந்த இல்லத்தோட பேர் அவ்வை இல்லம் சொல்லிட்டு வச்சிருக்காங்க. அப்போ முத்துலட்சுமி அம்மையார் ஒரு மருத்துவர் என்பது கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவ்வை இல்லத்தை தொடங்கினவங்க முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார்ன்றது கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல பத்மபூஷன் விருது வந்து கொடுத்திருக்காங்க. அப்போ பத்ம விபூஷன் கொடுத்திருக்காங்க, அப்ப தப்பு. அப்போ ஒண்ணு மூணு மட்டும் தான் சரி, ரெண்டு வந்து தவறானது. ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்கு எதிராக போராடினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்டர் முத்துலட்சுமி எந்த சமுதாய தீமைக்காக போராடினார் அப்படின்னா தேவதாசி அமைக்க அமைப்புக்காக தான் எதிராக அவங்க போராடி இருக்காங்க. ஏன் அப்ப தேவதாசின்றது என்னன்னா ஒரு சமஸ்கிருத மொழிச்சொல். அதை வந்து கோவில்கள் வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துறாங்க, அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவங்க வந்து அந்த சமுதாயத்துல இருக்கிற தீமைக்கு எதிராக போராடி இருப்பாங்க. யார்? முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி அமைப்புக்கு, அந்த தேவதாசி அமைப்பு தீமைக்கு எதிராக போராடிய ஒருத்தர் முத்துலட்சுமி அம்மையார். Next question, doctor Muthulakshmi Reddy மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்கள், அதாவது ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நிதியுதவி வந்து கொடுக்குறாங்க. எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து தற்போது எவ்வளவா மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. எத்தனை தவணை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு தவணையில கொடுக்குறாங்க. அதாவது முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம் ஆரம்பத்துல பன்னெண்டாயிரமா கொடுக்கப்பட்டிருந்தது. தற்போது வந்து பதினெட்டாயிரமா கொடுக்குறாங்க. அந்த பதினெட்டாயிரம் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு தவணையில வந்து கொடுக்குறாங்க. இது எந்த திட்டத்தின் கீழே வந்து பதினெட்டாயிரமா மாறுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன யோஜனா அந்த திட்டத்தின் கீழே முத்துலட்சுமி மகப்பேறு உதவி திட்டம் பதினெட்டாயிரமா மாத்திருக்காங்க. அப்போ இப்போ உள்ள தற்போதுன்னு கேட்டா பதினெட்டாயிரம். இது T N P S C question. Muthulakshmi Reddy மகப்பேறு உதவி திட்டத்தின் கீழ் ஏழையா இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்கப்படுற நிதியுதவி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Okay, next question, Moovalur Ramamirtham அம்மையார் வாழ்ந்த காலம் அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் எந்தெந்த வருஷத்துல பிறந்து எந்த வருடத்துல வந்து இருந்தாங்க அப்படின்னு தான் கொஸ்டின். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார். அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல வந்து பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து இறந்திருக்காங்க. இப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரையும் அவங்களுடைய காலம். அதாவது பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணு, இறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டு இறந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இறந்தவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலு நாச்சியார். நம்ம கேட்டுக்கிறது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல பிறந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து இறந்திருக்காங்க. முத்துலட்சுமி அம்மையார் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறந்திருக்காங்க. ருக்மணி லட்சுமிபதி ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இறந்திருக்காங்க. வேலு நாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல பிறந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து இறந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாண சட்டமன்றத்தில் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர். இப்போ சென்னையில தான் இருக்கு. சென்னை மாகாணத்துல சட்டமன்றத்துல முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரா யாரு இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் தான் வந்து இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து எந்த மாவட்டத்துல வந்து பிறந்திருக்காங்க? முன்னாடி வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் அப்படின்னு இருந்துச்சு. பிரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தற்போது என்னவா மாறி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையா மாறி இருக்கு. ஓகேங்களா? அப்ப மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம். தற்போது நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மயிலாடுதுறை. கடைசியாக பிரிக்கப்பட்ட ஒரு மாவட்டம் மயிலாடுதுறை, மயிலாடுதுறை மாவட்டம். அங்கதான் வந்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்திருக்காங்க. கடலூர்ல பிறந்தவங்க அஞ்சலை அம்மாள் அவங்க வந்து பிறந்திருக்காங்க. இவங்களும் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்மணி தான். அடுத்து புதுக்கோட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார்.
அடுத்து சென்னையில ருக்மணி லட்சுமிபதி. இப்ப எங்க எங்க பிறந்திருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். ஓகே, அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், மாநில சமூக நல ஆலோசனை குழுவில் மாநிலத்துல சமூக நல ஆலோசனை குழுவில் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் தான். அடுத்து அன்னி பெசன்ட் பார்ப்போம், முக்கியமானவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல தன்னாட்சி இயக்கத்தை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ரொம்ப முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஎன்சி இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை ஏற்றிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல. இடம் வந்து கல்கத்தால. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு தலைமை தாங்கியவர் அன்னி பெசன்ட் அம்மையார், கல்கத்தா என்ற இடத்துல வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து வந்து சுந்தராம்பாள் பார்த்தோம், கே பி சுந்தராம்பாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன கிளாஸ்ல வந்து பார்த்தோம். இவங்களுக்கு வந்து கொடுமுடி கோகிலம், கொடுமுடி கோகிலம் அப்படின்ற ஒரு பட்டம் வந்து கொடுத்திருப்பாங்க. யார் கொடுத்திருக்காங்கன்னா அண்ணா வந்து கொடுத்திருக்காரு. அதான் K P Sundarammal. K P சுந்தரம்மாளுக்கு கொடுமுடி கோகிலம் என்ற பட்டத்தை வழங்கியவர் அண்ணா வந்து வழங்கியிருக்காரு. மாநில சமூக நல ஆலோசனை குழுவின் முதல் பெண் தலைவராக நியமிக்கப்பட்டவர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தன்னாட்சி இயக்கத்தை தோற்றுவித்தது அன்னி பெசன்ட் அம்மையார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஐஎன்சி அதாவது இந்திய தேசிய காங்கிரசுக்கு தலைமை தாங்கினவர் அன்னி பெசன்ட் அம்மையார், கல்கத்தால வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப சரியானது ஃபர்ஸ்ட் ஒன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் வெளியான இவரது சுயசரிதை தாசிகளின் மோசவலை மதிப்பெற்ற மைனர் அப்படின்ற ஒரு சுயசரிதை வந்து எழுதியிருக்கார். யார் எழுதியிருக்காரு? மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். வருஷம் வந்து தப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் இவரது சுயசரிதை வந்து தாசிகளின் மோசவலை மதிப்பெற்ற மைனர் வந்து எழுதியிருக்கார். அடுத்து தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் சமூக சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்றாங்க. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண் சமூக சீர்திருத்தவாதி தான். அது வந்து கரெக்ட். அப்போ சரியானதுன்னு போது ரெண்டு மட்டும் தான் கரெக்ட், ஒண்ணு தப்பு. ஏன் தப்புன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல தான் தாசிகளின் மோசவலை மதிப்பெற்ற மைனர் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய சுயசரிதை வந்து வெளியாயிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தாதது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ பொருந்தாதுன்னா தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். தேவதாசி முறை முன்னே பார்த்தோம். இது என்ன மொழிச்சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா சமஸ்கிருத மொழிச்சொல். அந்த வார்த்தையோட பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளின் சேவகர், கடவுளுக்காக சேவகம் சேவை வந்து செய்யறவங்க தான் வந்து தேவதாசி அப்படின்னு சொல்றாங்க. அந்த தேவதாசி முறையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. தேவதாசி முறை வந்து இருந்திருக்கும், அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடப்பட்டிருப்பாங்க. யார? பெண் குழந்தைகள். பெண் குழந்தைகள் கோவிலுக்கு நேர்த்தி கடனாக அர்ப்பணிக்கும் வழக்கம் வந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆமா இருந்துச்சு.
கோவில்களை கவனித்துக் கொள்வது, அவங்க தேவதாசி முறை அப்படின்றது கோவில்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அர்ப்பணிச்சிருவாங்க. அர்ப்பணிச்சதுக்கு அப்புறம் அவங்கள கவனித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் பரதநாட்டியம் மற்றும் பிற பாரம்பரிய இந்திய கலைகளையும் வந்து அவங்க கத்துக்கிட்டாங்க கத்துக்கினாங்க தான். இதுவும் கரெக்ட் தான். அடுத்து இந்திய கோவில்களுக்கு ஆண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதம் எனவும் அறிவித்தது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஆண் குழந்தைகள் கிடையாது, பெண் குழந்தைகளை தான் கொடுத்துறாங்க. அப்போ பெண் குழந்தைகளை தானமாக வழங்குவது சட்டவிரோதம் என வந்து அறிவிச்சிருக்கு. இதுல கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தேவதாசி முறை. அப்ப தேவதாசி அப்படின்றது ஒரு சமஸ்கிருத மொழி சொல். இது வந்து கடவுளுக்காக சேவகர் செய்யறதுதான் வந்து தேவதாசி முறைன்னு சொல்றாங்க. இதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து தேவதாசி முறையை வந்து ஒழிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு மெட்ராஸ் தொகுதியில முப்பத்தி நாலுல மெட்ராஸ் தொகுதியில் நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிய பெண்மணியின் பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் தான் வந்து தலைமை தாங்க. எங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மெட்ராஸ் அப்படின்ற ஒரு தொகுதி மெட்ராஸ்ல நடைபெற்ற ஒன்பதாவது பெண்கள் மாநாட்டிற்கு தலைமை தாங்கினவங்க யாரு அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் தான் வந்து தலைமை தாங்கியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை நடைபெற்ற முதல் இந்தி திணிப்பு போராட்டம். அப்போ முதல் இந்தி திணிப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடைபெற்றுச்சு. அந்த முதல் இந்தி திணிப்பு போராட்டத்துல அந்த இந்தி திணிப்பு போராட்டத்துல கலந்து கொண்டவங்க யாரு அதான் தெரிந்து சொன்னா. அப்போ முதல் இந்தி திணிப்பு மாநாட்டுல கலந்து கொள்ளும் போது யார் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான் வந்து கலந்துட்டாங்க. கலந்ததுக்கு அப்புறம் முப்பத்தி ஏழுல வந்து முதல் இந்தி திணிப்பு போராட்டம் வந்து நடைபெற்றுச்சு. அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இந்தி திணிப்பு போராட்டத்துல அவங்க கலந்து கொண்டதுனால சிறையும் வந்து சென்றிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், எட்டாம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் யாருடைய யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுதுன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல தான் வந்து வழங்கியிருக்காங்க. எத்தனாம் வகுப்பு படிச்சுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வரை படிச்ச இளம் பெண்களுக்காக என்ன பண்றாங்க, திருமண உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. தற்போது என்னவா ஆச்சுன்னா ரெண்டு திட்டமா அதுல கொண்டு வந்திருக்காங்க. ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு திருமண நிதி உதவி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப என்ன ஒன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு அப்படின்னா பன்னெண்டாம் வகுப்பு, அதாவது எட்டாம் வகுப்பு வரை, எட்டாம் வகுப்புக்கு மேல படிச்சிருந்தா அவங்களுக்கு வந்து திருமணம் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எவ்வளவு ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் பிளஸ் எட்டு கிராம் வந்து தங்க நாணயம் வந்து கொடுக்குறாங்க. அதே டிகிரி முடிச்சிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரமும் பிளஸ் எட்டு கிராம் தங்க நாணயமும் கொடுக்குறாங்க. அதான் திட்டம் ஒன், திட்டம் டூ. யாருடைய பெயர்ல கொடுக்குறாங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாருடைய பெயர்ல திருமண உதவித்தொகை திட்டம் வந்து கொடுக்குறாங்க. தற்போது என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம் தற்போது புதுமை பெண் திட்டம் அப்படின்ற பேர்ல வந்து அழைச்சிட்டு வராங்க. எதுக்காகனா ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள்ல படிக்கிற மாணவிகளுக்காக உயர்கல்வி படிக்கணும் அப்படின்ற, அதாவது பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சு உயர்கல்வி படிக்கும் போது அவங்களுக்கு தேவையான பொருள்களுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துட்டு வராங்க. இது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம் புதுமை பெண் திட்டம் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருகிறது. இப்போ திருமண உதவித்தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வகையா இருந்தது. ஒண்ணு இருபத்தஞ்சாயிரம் பிளஸ் எட்டு கிராம் தங்க நாணயம், மற்றொரு திட்டம் ஐம்பதாயிரம் பிளஸ் எட்டு கிராம் தங்க நாணயம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் தொடர்பான பின்வரும் கூற்றுகளில் சரியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் வந்து துவங்கியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பட்டயம் பட்டயம் படித்த ஏழை பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் வந்து வழங்கிட்டு வராங்க. மணமகளுக்கு வந்து பதினெட்டு வயசு அடைஞ்சிருந்துச்சு அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு மேல மேரேஜ் பண்ணுவாங்க. மேரேஜ் பண்ணும்போது பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கும்போது அவங்களுக்கு உதவி திட்டம் வந்து செல்லுபடியாகும். அப்போ மூணு திட்டமே வந்து கரெக்ட் தான். அப்போ ஒன்னு ரெண்டு மூணு சரி. அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானதை தேர்க அப்படின்னு சொன்னோம். தேவதாசி ஒழிப்பு சட்டம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற துணை நின்றவர். ஃபர்ஸ்ட் துணை ஃபர்ஸ்ட் அந்த தேவதாசி முறைக்கு வந்து காரணமா இருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி அம்மையார் தான் வந்து காரணமா இருந்திருப்பாங்க. எதை ஒழிப்பு வந்து சொல்லியிருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து ஒழிச்சிட்டாங்க. இது நிறைவேற துணை நின்றவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம், அதாவது முத்துலட்சுமி அம்மையார் வந்து காரணமா இருந்து அவங்க கூட ஒரு துணையா நின்றவங்க யாருன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான் துணை நின்றிருப்பாங்க. அப்போ தேவதாசி முறை ஒழிக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் முத்துலட்சுமி அம்மையார். அவங்களுக்கு தேவதாசி ஒழிப்பு சட்டத்துக்கு துணை நின்ற பெண்மணி மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தவறானதை தேர்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க கொஸ்டின். ஒன்னும் தப்பு, ரெண்டும் தப்பு, அப்ப இரண்டுமே வந்து தவறு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரிஸ்ல நடைபெற்றுச்சு. பாரிஸா? ம் ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல பாரிஸ் நடைபெற்ற அகில உலக பெண்கள் வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டுல இந்தியாவோட சார்பில் பங்கு பெற்ற ஒரு பெண்மணி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான் வந்து பங்கேற்றிருக்காங்க. வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பாரிஸ்ல வந்து நடைபெற்றது. எதுக்காக? அகில உலக பெண்களுக்கான வாக்குரிமை ஒன்றிய மாநாட்டுல இந்தியாவோட சார்பில் பங்கேற்றவர் ருக்மணி லட்சுமிபதி அம்மையார்.
அடுத்த கொஸ்டின், மெட்ராஸ் மாகாணத்துல உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு சென்ற முதல் பெண்மணி முன்னாடி பார்த்தோம் ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான் வந்து சிறைக்கு வந்து போயிருக்காங்க. உப்பு சத்தியாகிரக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு அதுக்காக சிறை சென்ற ஒரு பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்துக்கு வருகை புரிந்த போது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்களை பற்றி கலந்துரையாடுறாங்க. கலந்துரையாடும் போது இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் எந்த பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காரு? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல என்ன பண்றாருன்னா காந்தியடிகள் வராரு. எங்க வராரு? தமிழகத்து வராரு. தமிழகத்துக்கு வரும்போது முத்துலட்சுமி அம்மையார் கூட கலந்துரையாடுறாரு. முத்துலட்சுமி அம்மையார் கூட கலந்துரையாடும் போது சமூக திட்டங்களை பற்றி தான் வந்து கலந்துரையாடு. அந்த சமூக நலத்திட்டங்களை பற்றி கலந்துரையாடந்த காந்தியடிகள் வந்து எந்த பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா யங் இந்தியா அப்படின்ற ஒரு பத்திரிகையில வந்து வெளியிட்டிருக்காரு. ஆனந்த விகடன் யாருன்னு பாத்தீங்கன்னா என் சரிதம், என் சரிதம் அப்படின்ற ஒரு நூல் வந்து உவேசாவுடைய நூல். என் சரிதம் என்னும் நூலை வந்து உவேசா தான் இருப்பாரு. இந்த என் சரிதம் அப்படின்ற நூல்ல ஆனந்த விகடன் அப்படின்ற ஒரு இதழ்ல என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெளியாயிருக்கும். என் சரிதம் என்னும் நூல்ல உவேசா என்ன பண்ணிருக்காருன்னா ஆனந்த விகடன் என்ற இதழ்ல வந்து வெளியிட்டிருக்காரு. அடுத்து சுதேசமித்திரன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதியார் வந்து ஆசிரியர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் உப்பு சட்டத்தை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி லட்சுமிபதி பார்த்தோம். அடுத்து சிறையும் வந்து சென்றிருக்காங்க. இங்க தமிழ்நாட்டில் உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி லட்சுமி செகல் கொடுத்திருக்காங்க. இது வந்து தப்பு. உப்பு சட் உப்பு சத்தியாகிரகத்தில் சிறை சென்ற முதல் பெண் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இது ரெண்டுத்துக்குமே வர்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான் வரணும். ஆனா இங்க கொடுத்ததுக்கு வந்து லட்சுமி செகல் வர்றதா கொடுத்திருக்காங்க. ரெண்டுமே என்னன்னு பாத்தீங்கன்னா தப்பு. அப்போ தமிழ்நாட்டுல உப்பு சட்டத்தை வந்து மீறுறாங்க. அதை மீறினதுக்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். அந்த உப்பு சட்டத்தை மீறினதுக்காக அவங்க சிறையும் சென்றிருக்காங்க ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறானது. தேவதாசி முறை சட்டம். தேவதாசி அப்படின்றது ஆயிரத்தி சமஸ்கிருத மொழி சொல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. தேவதாசி முறையை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டான்னு பாத்தீங்கன்னா தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து நிறைவேற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தேவதாசி சட்டம் அப்படின்னு ஒண்ணு கொண்டு வந்து அதை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி அம்மையார் வந்து பாடுபட்டிருப்பாங்க. அப்போ தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதுல தான் வந்து நிறைவேற்றப்பட்டது. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்ட். தவறானது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. ஏன்னா கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல, ஒழிச்சது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து ஒழிச்சிட்டாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் பெண் உறுப்பினர் ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். அது மட்டும் இல்லாம எட்டு ஆண்டுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா உதவி சபாநாயகராகவும் பணியாற்றி இருக்கிறவங்க ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். அப்போ சென்னையில மாகாண சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி அம்மையார். எட்டு ஆண்டுகள் என்ன பண்ணிருக்காங்கன்னா உதவி சபாநாயகராகவும் பணியாற்றி இருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. அம்மு சுவாமிநாதன் அரசியல் அமைப்பு சபை, ருக்மணி லட்சுமிபதி இளைஞர் கூட்டிணைவு, கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் பூமிதான இயக்கத்தை தோற்றுவிச்சவங்க, அஞ்சலை அம்மாள் நீலன் சிறை சத்தியாகிரகம் போராட்டம். இந்த அஞ்சலை அம்மாளுக்கு வந்து சிறையில் இருக்கும் போதே ஒரு பெண் குழந்தை வந்து பிறந்திருக்கும். அந்த பெண் குழந்தையோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. இந்த அம்மா கண்ணுவை காந்தி வந்து வாரதா ஆசிரமத்துக்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டு அவனுடைய பேர் என்ன வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லீலாவதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து வச்சிருப்பாரு. அப்ப லீலாவதின்னு சொல்லிட்டு பெயர் வச்சவர் வந்து காந்தியடிகள். அம்மா கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பெயர் வச்சிருப்பாங்க, அஞ்சலை அம்மாள் வந்து பெயர் வச்சிருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், முதலமைச்சர் முதலமைச்சர் சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது முறையாக சுப்பராயன் தலைமையில மூன்றாவது முறையாக நீதி கட்சி அமைச்ச போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகராக இருந்தவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் தான் முதல் பெண் சபாநாயகராக இருந்திருக்காங்க. யாரு? முதலமைச்சர் சுப்பராயனுடைய தலைமையில மூன்றாவது முறையாக நீதி கட்சி வந்து ஆட்சி அமைத்த போது சுதந்திர அமைச்சரவையில் முதல் பெண் சபாநாயகராக இருந்தவர் ருக்மணி லட்சுமிபதி அம்மையார் வந்து இருந்திருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் ஆகியோரின் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியோரின் தொடர்ச்சியாக தார்மீக தேவதாசி சட்டத்தை கடுமையான முறைக்கு எதிராக முழக்கம் வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த முழக்கம் வந்து எழுப்பி யார தேவதாசி சட்டம் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதை ஒழிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த சட்டத்தை கடுமையான முறைக்கு எதிராக முழக்கத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் எழுப்பியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜாஜி எழுப்பியிருப்பார், பெரியார் வந்து எழுப்பியிருக்காரு, ஹரி அடுத்து வந்து திருவிக்கா வந்து எழுப்பியிருக்காரு. அப்ப ராஜாஜி, பெரியார், திருவிக்கா மூணு பேருமே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக தார்மீக ஆதரவுடன் தேவதாசி சட்டத்தை கடுமையான முறைக்கு எதிராக அவர் முழக்கத்தை வந்து எழுப்பியிருக்கார். Rajaji, Periyar, Thiruvika. Okay, next question, devadasi ஒழிப்பு மசோதாவை நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு யாருக்கு இருந்துச்சு? அதை வந்து நிறைவேற்றுறதுல முக்கிய பங்கு வந்து யாரு வந்து செயல்பட்டாங்க? முக்கிய பங்காக ஒரு கருவியாக செயல்பட்டவர் பெரியார் தான் வந்து செயல்பட்டிருக்கார். அடுத்து வந்து பொறுத்துக, வைத்தியநாத ஐயர்.
இதுல நமக்கு தெரிஞ்ச ஒண்ணுல இருந்து நம்ம போனோம் அப்படின்னா பிரகாசத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? டி பிரகாசம் ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படுவர் டி பிரகாசம். மூணுல வந்து ரெண்டு, மூணுல ரெண்டு எனக்கு ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. அப்போ வைத்தியநாத ஐயர் வந்து ஆலய நுழைவு போராட்டத்துல பங்கு பெற்றவர். ருக்மணி லட்சுமதி அம்மையார் துணை சபாநாயகரா இருந்திருக்காங்க. டி பிரகாசம் ஆந்திர கேசரி என்று அழைக்கப்படுபவர். வரதராஜலு நாயுடு மதுரை ஆர்மி தொழிற்சங்கத்துல வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டவர் வரதராஜலு நாயுடு வந்து போரிட்டிருக்கார். வரதராஜலு நாயுடு வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கார். அப்போ நாலு மூணு ரெண்டு ஒண்ணு. இங்க இந்த நீல இந்த சி ஆப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா இது சி ஆப்ஷனு ஒன்னு ரெண்டு மூணு. இந்த மூணாவது காலத்துல நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சவன் டி பிரகாசம் ஆந்திர கேசரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறோம். ஒண்ணு தெரிஞ்சு அப்படின்னாவே நம்ம பார்த்துட்டு போயிடலாம். இருந்தாலும் ஒரு முறை வந்து நம்ம செக் பண்ணிட்டு ஆன்சரை போடணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியானது எது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டிருக்காங்க. சென்னை மாகாணத்தில் அமைச்சர் பதவியில் வகித்த முதல் பெண் யாரை குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அடுத்து எழும்பூரில் மார்ச்சல் சாலைக்கு இப்போது ருக்மணி லட்சுமிபதி சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் யாரை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா ருக்மணி லட்சுமியை பத்தி கொடுத்திருக்காங்க. அவங்க சென்னை மாகாணத்தில் அமைச்சர் பதவி வந்து வகிச்சிருக்காங்க. இது வந்து கரெக்ட். அடுத்து சென்னையில இருக்கிற எழும்பூர்ல மார்ச்சல் சாலைக்கு தற்போது என்ன பெயர் வச்சிருக்காங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி சாலை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்து சூட்டப்பட்டிருக்காங்க. அடுத்து இவங்களுக்கு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டதா சொல்றாங்க. அஞ்சல் தலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் வந்து அவங்களுக்கு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ப சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஒண்ணு ரெண்டு மட்டும்தான் சரி. அப்போ ஒண்ணு ரெண்டு சரி, மூணு வந்து தவறு வந்து இங்க இருக்கு. அடுத்து பொறுத்துக, புரட்சிக்கு இந்த பெண்மணிகளை விடுதலை போராட்டத்துல ஈடுபடும் பெண்கள்ல புரட்சிக்கு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி அம்மையார் தான். அடுத்து உயர்வுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்டித ராமாபாய். அடுத்து துணிவில சிறந்தவங்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். சிறப்புல யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலூர்ல மருத்துவம் மருத்துவம் பார்த்திருப்பாங்க சோபியா ஸ்கட்டர். அப்போ புரட்சிக்கு முத்துலட்சுமி அம்மையாரும், உயர்வுக்கு பண்டித ராமாபாய் அம்மையாரும், துணிவுக்கு ராமாமிர்தம் அம்மையார், சிறப்புல வந்து சோபியா ஸ்கட்டர். அப்போ ஒண்ணுல வந்து ரெண்டு வரும், ரெண்டு மூணு ஒண்ணு நாலு ஆன்சரா வந்து இருக்கு. அடுத்து மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கல்வி உதவித்தொகை பெற தகுதியான பயனாளிகள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. முன்னாடியே பார்த்தோம், அனைத்து ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அடுத்து ஒண்ணு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவியர்களா அவங்களும் வந்து கிடையாது, அதுவும் தப்பு. ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை தமிழக அரசு பள்ளிகள்ல, அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கிற பயின்ற இளம் பட்ட வகுப்பு வரை பயிலும் மாணவியர்களுக்கு தான் கொடுக்கப்படுறது. முக்கியமா மாணவிகளுக்காக கொடுக்கப்படுற ஒரு திட்டம் தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம். அதான் தற்போது புதுமை பெண் திட்டம் அப்படின்ற பேர்ல வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அடுத்து கல்வி பயிலும் முதல் தலைமுறை மாணவருக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அப்போ மூணாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும் தான் கரெக்ட். அப்போ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் கல்வி உதவித்தொகை பெற தகுதியானவர்கள் யாருன்னா ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில படிச்ச மாணவிகளுக்காக கொடுக்கப்படுற ஒரு கல்வி உதவித்தொகை தான் அது. தற்போது மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பேர்ல கல்வி உதவித்தொகை திட்டம் வந்து கொடுத்துட்டு வந்து வந்துட்டு இருக்காங்க. Okay, thank you. இந்த Arihant Academyல போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.